இது ஒரு கேவலமான ஒரு பிரச்சாரம். இந்த மாதிரி ஒரு பிரதமர் பதவியில இருந்துக்கிட்டு இப்படிலாம் பேசக்கூடாது. பொதுவா எந்த ஒரு தலைவருமே பேசக்கூடாது. யூபியில கூட வெற்றி பெற முடியாத நிலைமை ஆயிருக்கு. அதனால தான் அங்க போய் இந்த மாதிரியான வெறுப்பெல்லாம் வந்து விதைச்சிட்டு இருக்கிறாரு. தோல்வி பயம் நாளுக்கு நாள் அவர் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஓட்டுக்காக congress மீதான வெறுப்பை விதைக்கிறதோடு இல்லாத ஒரு பொய்யை சொல்லி விதைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு தென் மாநில மக்களுக்கும் வட மாநில மக்களுக்கும் இடையே ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்துறார். ஒரு பக்கம் இந்து முஸ்லீம் பிரிவினைனா இப்ப தெற்கு வடக்குன்னு பிரிவினை பேசுறாரு.
இல்ல, என்னைக்கு இந்து முஸ்லீம் நான் பிரிச்சு பேசுறேன்னா அன்னைக்கு நான் அரசியல் இருந்து ஒதுங்கிடுவேன்னு சொல்லியிருக்கிறார்.
எப்போ ஒதுங்கி இருக்கணுங்க அவர்? அப்ப பேசுறது பூரா பொய்ங்க. 2002 போயிருக்கணும். ராஜ தர்மம் காப்பாற்றப்படவில்லைன்னு எப்ப வாஜ்பாய் வருத்தப்பட்டாரோ, அவ்வளவு ரோஷம் உள்ளவரா modi, அவ்வளவு நேர்மையானவரா? தேர்தல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்காக எந்த ஈனத்தனமான கேவலமான செயலையும் bjp செய்யும், modi செய்வார், amitshah செய்வார்னு ஆரம்ப சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுதான் இப்ப செஞ்சிட்டு இருக்காரு. பஞ்சாப்ல வந்து modi வந்து உள்ள வராதன்றாங்க, பிரச்சாரம் பண்ண போக முடியாத நிலைமை இருக்கு. இன்னும் சொல்லப்போனா தேர்தல் ஆணையம் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துதான் விவசாயிகள் சங்க தலைவர்கள் கூட. மோடிக்காக புரோக்கர் வேலை பார்க்குது தேர்தல் ஆணையம். இது தேவையா இது?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மத நெறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
இப்போ உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு அதிரடியாக ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இடி வந்து இனி இஷ்டத்துக்கு யாரையும் கைது செய்யக்கூடாது, சிறப்பு நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கணும், நீதிபதிகள் முடிவு செய்வாங்க, நீங்க வைக்கக்கூடிய வாதங்கள் வச்சு இவங்களை கைது பண்ணலாமா வேணுமா வேண்டாமா, முகாந்திரம் இருக்கிறதா, அதை வந்து நீதிமன்றம் சொல்லும், நீங்க முடிவு செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
நல்லா வரவேற்க வேண்டிய அது ஒரு அருமையான தீர்ப்பு இது. ஆனால் modi amitshah யாரெல்லாம் ஏவி விடுறாங்களோ அவங்கெல்லாம் போய் வேட்டை நாய் மாதிரி போய் கவ்விட்டு வர்றத இடியினுடைய மரியாதை காப்பாற்றப்பட்டிருக்கு. சொல்லப்போனா ஒரு வேட்டை நாய் மாதிரி செயல்பட்டு இருக்கிறமேட்டு இடியில் இருக்கிறவனுக்கு கொஞ்சம் பேருக்கு நியாயம் கொஞ்சம் மனசுள்ளாச்சி இருப்பாங்கல்ல, என்னடா இப்படி ஏவி விட்டானா போய் கடிச்சு குதிரை வந்துருக்கு, யாரை பார்த்து ஏவி விட்றாங்க அவங்க போய் தூக்கிட்டு வர வேண்டியதா இருக்க அப்படின்ட்டு கேவலமான பொழப்பு பொழைச்சிட்டு இருக்கோம்னு மனசு வருத்தத்தோடு இருந்திருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் மனசு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இனிமே மோடிக்கும் ஏவி முடிய போகிற நேரம் அது வேற விஷயம். modi amitshah முடிய போகிற நேரம். ஆனாலும் modi amitshah ஏவி விட்ட ஆளெல்லாம் போய் தூக்கிட்டு வர்றதுலேருந்து இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏவல் நாயாக செயல்பட வேண்டிய இனிமே அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பை நமக்கு வந்து இந்த தீர்ப்பு ஏற்படுத்தி கடிவாள போட்டிருக்கு.
ஒரு கடிவாளத்தை போட்டிருக்குது.
நம்மளுடைய மரியாதையை காப்பாற்றிருக்குன்னு மகிழ்ச்சி அடைவாங்க. இடியில் நேர்மையான அதிகாரிகள் மகிழ்ச்சி அடைவாங்க. இடியில் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச நேர்மையான அதிகாரிகள் நம்மளை வந்து ஏவல் நாய்களை இனிமே அந்த ஆட்சியாளர் பயன்படுத்த முடியாது அப்படின்னு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. அது நல்ல தீர்ப்பு தான். அது இவங்க நினைச்சா யாரை வேணா போய் உடனே டப்புன்னு தூக்கிட்டு வா, சம்மந்தம் இல்லாத ஒரு ஒன்றுமே போட வேண்டிய, நாங்கள் ஒரு எஃப்ஐஆர் கூட போட வேண்டியதில்லை.
இப்போ இதுல இந்த தீர்ப்பின்
நாங்கள் நினச்சா தூக்குவோம், உள்ளே கொண்டு வச்சோம்னா சார்ஜ் ஷீட் நாங்கள் என்னைக்கு வேணால் ஃபைல் பண்ணிப்போம். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒன்று கேட்டிருக்கு, இந்த கிரிமினல் வழக்குலலாம் 90 நாளைக்குள்ளே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். பண்ணலைன்னு சொன்னால் அவனை விடுதலை பண்ணலாம் ஜாமீன்லன்ட்டு. அது ஏன் உங்களுக்கு பொருந்தாதான்னு கேட்டிருக்கு.
கேட்டிருக்கிறாங்க. ஆனா தீர்ப்புல வரும்போது தான் அது நடைமுறைக்கு வரும்.
அதுதான் சட்டத்தில் வந்து சட்டம் அப்படி உங்களுக்கு கொடுத்துருக்கு, 90 நாள் அந்த முடியலன்னா பண்ணக்கூடாதுன்னு கிரிமினல் கேஸில் இருக்கிற மாதிரி இவங்களுக்கு இல்லை. இவங்க போனால் தாக்கல் பண்ணலாம், அது வரைக்கும் உள்ளே தான் இருந்தாகணும். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது.
அது ஒரு நெருக்கடி தானே.
அதுக்கும் அதுவும் வரும், அடுத்தது அடுத்தது வரும், ஒன்று ஒன்றா வரும். இடியினுடைய அந்த வானளாவிய அதிகாரம் யாருமே எதுவுமே கேட்க முடியாது. நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், யாரை வேணாலும் தூக்குவோம், எப்போ வேணாலும் உள்ள எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுருப்போம், நாங்கள் நினச்ச அன்றைக்கி தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவோம் அப்படின்லாம் இருக்கிறதெல்லாம் போக ஒன்று ஒன்றா இப்போ வந்து அதுக்கும் கடிவாளம் போடுவாங்க, உச்சநீதிமன்றம் போடும். கொடூரமான ஒரு துறைன்னு இது ஆகிப்போச்சு. ஈடினால அவன் மிரள்றானே, அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு துறையால இருக்கு.
இப்போ இடி சம்பந்தப்பட்ட இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இப்போ செந்தில் பாலாஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் போன்றவர்கள் கைது, அதெல்லாம் வந்து அவங்களை விடுவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குதுன்னு சொல்றாங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
கைது பண்ணின பிறகு வந்து விடுவிக்கிறதுக்கான வாய்ப்புன்னு இது இந்த தீர்ப்புக்கும் இதை வச்சு ஜாமீன் கொடுத்து விடுவிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது.
இப்போ இதை வச்சு முறையீடு செய்யலாம் இல்லையா? இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்குது, அதிகாரம் என்பது இப்போ.
தீர்ப்பு இனிமேல் தானே அது, இனிமேல் வந்து அதை போல வந்து சிறப்பு நீதிமன்ற நீதிபதியினுடைய உத்தரவு வாங்கி தான் கைது பண்ணணுன்ட்டு கூடிய இது வரைக்கும் கைது பண்ணதுக்கும் அது செல்லுன்றதெல்லாம் சொல்லலை. அதை வச்சு இந்த இதை வச்சு அதை இது பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து அநியாய கைது பண்றாங்கன்றதுனால தான் இந்த தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஈடி நினைச்சபடி அநியாயத்தை யாரை வேணா கைது பண்ணுது, அதுக்கு ஒரு கடிவாளம் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில பார்த்தோம்னா வந்து ஏற்கனவே அநியாயமா கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு உணர்வாங்கல்ல, அதனால தான் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அவங்கெல்லாம் விடுதலை பண்றதுக்கு, ஜாமீன்கள் விடுதலை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம வந்து யூகிக்கலாம். ஆனால் சட்டப்படி இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது.
அடுத்தது இது போன்ற தீர்ப்புகள் சமீப காலமாக தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நிறைய எதிர்பார்த்த தீர்ப்புகள் எல்லாமே இந்த நேரத்துல ஒரு 50-60 தீர்ப்பு சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு.
அரசுக்கு எதிரான அரசு துறைகளுக்கு எதிரான தீர்ப்புகள் வர ஆரம்பிச்சிருக்குது நிறைய.
இது என்ன, இதனுடைய சிக்னல் என்ன?
modi நிறைய தப்பு பண்ணியிருக்காரு, அதனால அதுக்கு எதிரான தீர்ப்பு வந்துட்டு இருக்கு. அதுதான் நம்ம சொல்லலாம். அது வேறபடி நீங்க வந்து உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்புக்கெல்லாம் வந்து நோக்கம் கற்பிக்க கூடாது. பொதுவா வந்து தேர்தல் நெருங்கும் பொழுது அந்த அரசு துறை அதிகாரிகள், காவல்துறையினர் இவங்கெல்லாம் எப்படி செயல்படுறாங்கன்றதை பார்த்தா ஆட்சி மாற்றம் வருமா வராதான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸ்டேட் கவர்மெண்ட் வச்சுக்கலாம், போலீஸ் வந்து ஒரு முதல்வரே போய் நீ வந்து அங்கே தங்கக்கூடாது, இங்கே தங்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுன்னு தட்டான்னு வச்சுங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது.
அப்போ ஆட்சி மாறப்போகுது. அதனால தான் வந்து முதலமைச்சரே ஒரு முறை கலைஞரே பேசினார், எங்களுக்கு எதிராக நீங்கள் லத்தியை நீட்டுகிறீர்கள் என்று சொன்னால் எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதுன்னார். அந்த தேர்தல் திமுக தோற்றுச்சு. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு தெரியும், ஸ்மெல் பண்ணுவாங்க யார் வைப்பா வெற்றி பெறுவான்ட்டு. அதனால வந்துட்டு இப்போ ஒரு சிபிஐ எடுத்துக்கோங்க, போய் நடவடிக்கை சொன்னால் எடுக்க மாட்டாங்க. இவங்க சொல்ற மாதிரி ஏவி விட்ட உடனே போய் குறைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு துறையும் இருக்கும். நம்ம நீதித்துறையெல்லாம் அந்த மாதிரி ஒரு துறையோடு சேர்க்க முடியாது, சேர்க்கக்கூடாது. ஏன்னா உள்நோக்கம் கற்பிக்கிற மாதிரி ஆகிடும். ஆட்சி மாற்றம் வரப்போகுது, அதனால தான் வந்து அரசுக்கு எதிரான தீர்ப்புகள்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது.
உச்சபட்ச அதிகாரிகள் சிலர் வந்து congress தலைவரையும் ஆம் ஆத்மி தலைவரையும் எல்லாம் போய் பார்க்கிறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை போய் பார்க்கறாங்க, congress தலைவர்களை போய் பார்க்கறாங்க அப்படிலாம் ஒரு செய்திகள் வருது.
அதெல்லாம் நடக்கும். சில அதிகாரிகள் ரகசியமாக போய் பார்ப்பாங்க, நமக்கு வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே தப்பு பண்ணியிருப்பான் அவன். போயிட்டு பார்ப்பான், என்னங்க பண்றது, மேலே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அவங்க ப்ரெஷரில் தாங்க செஞ்சேன், நான் உங்களுக்கு மேலே எனக்கு ஒன்றும் பக்கம் கிடையாது, உங்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசி இப்போவே நம்ம ஒரு சேஃப்டி பண்ணிட்டு வரதுக்காக போய் பார்ப்பாங்க. சில பேர் உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியாக கூட போய் பார்க்கலாம், அடுத்து வர போகிறாங்களேன்ட்டு. அது வந்து ஆட்சி மாறிடுதுனாலே வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா 2011 தேர்தல் நினைக்கிறேன். அப்போ வந்து 2001 தேர்தலில் தேர்தல் முடிவு வர ஆரம்பித்த உடனே கோபாலபுரத்தில் இருந்துட்டு இருந்த போலீஸ் பூரா அப்படியே அந்த பக்கம் போயஸ் கார்டன் போயிட்டாங்க, ரோட்டை கிராஸ் பண்ணி.
வீடு காலியா இருந்தது.
ஆமா, ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிட்டாங்க ஃபுல்லா. மேலிட உத்தரவுலாம் ஒன்றும் கிடையாது, அவங்களாம் அவங்க கூட போயிடுவாங்க, அவ்வளவுதான். அதான் அவங்க வந்து அதிகாரிகள் எப்பவுமே சாஞ்சா சாஞ்ச பக்கம், அதிகாரம் எங்க இருக்கோ அந்த பக்கம் அப்படியே போயிடுவாங்க. அதனால அது மாதிரி இப்ப சில அதிகாரிகள் நேர்மையானவர்கள் வந்து வர்ற வரைக்கும் போக மாட்டாங்க, வந்த பிறகு ஒரு மரியாதைக்கு போய் பார்ப்பாங்க. ஆனால் பெரும்பாலான அதிகாரிகள் அந்த மாதிரி இன்னும் வந்து சொல்ல போனோம்னா மேடையில் ஏறி மாலை போட்ட அதிகாரிகள்லாம் உண்டு. 1971 வெட்டினரி காலேஜ் டீன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மேடையில் ஏறி காமராஜருக்கு மாலை போட்டார். திமுக ஜெயிச்சுட்டுது, வெற்றி பெற்று வந்துச்சு.
சரி,
அது கலைஞரை பார்க்க போனார், என்னையா மண்டல congress தலைவர் ஆயிட்டியா அப்படின்னாரு கலைஞர். அது மாதிரி பண்றதெல்லாம் உண்டு. அது அதிகாரிகள் அது மாதிரி செய்யறது தான். அது வந்து ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு சிக்னல். அவங்க ஆட்சி மாற்றம் வரும்னு நம்புறாங்கன்னு அர்த்தம்.
அவங்களுக்கே புரிஞ்சிருச்சு சூழல்கள் மாறிவிட்டது அப்படின்றது.
ஆமா ஆமா. சில நேரங்கள் தவறாகவும் போவோம், சில பேர் கணிக்கிறது.
இல்ல, ஆனா இப்ப ஆட்சி மாற்றம் அப்படின்னு பேசும்போது பரகல பிரபாகர் வந்து அவருடைய பேட்டி ஒண்ணு வந்துருக்கு, நேற்று வயர்ல வந்திருக்குது. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 210ல இருந்து 230 தொகுதிகள் வரைக்கும் bjp வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
அது இன்னொன்னு முக்கியமா நீங்க கவனிக்கணும், நான் ரொம்ப தாராளமா போட்டிருக்கேன்றார்.
ஆமா, அந்த நம்பர் தாராளமா போட்டுக்கிறேன்னு சொல்றாரு.
ஆமா,
அடுத்தது கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒரு 30ல இருந்து 40 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. எப்படி பார்த்தாலும் அவர்கள் வந்து 250 அப்படிங்கிறத தாண்ட முடியாது, எனவே அவர்கள் ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்றத சொல்றார். ஆனா இன்னொரு கேள்வி வருது இல்லையா, இப்ப 250 அப்படின்னு வந்துட்டாலே இன்னொரு 20 சீட்டு தான்.
பாஜக 250 வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஆட்சி அமைச்சிருவாங்க. என்ன தேவை பண்ணி ஆட்சி அமைச்சிருவாங்க. அது இல்லாம 210 220 வந்து ஆட்சி அமைக்க முடியாது. அவங்க கூட கூட்டணி சேர்றதுக்கான கட்சிகள் இல்லை. ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்கிறது.
இங்க ஜெகன்மோகன் ரெட்டி, அங்க வந்து நவீன் பட்நாயக். அதுல நவீன் பட்நாயக்லாம் போவாரான்னு தெரியல.
இல்ல, அவங்க bjp அரசோட 10 ஆண்டுகள் இணக்கமாக இருந்தவர் தான் நவீன்.
இணக்கமா இருக்கிறது வேற, ஆதரவு கொடுக்கறது வேற. நீங்க ஆட்சி அமைச்சிட்டா யார் ஆட்சி அமைச்சாலும் இணக்கமா இருப்பாங்க. இவங்க காங்கிரஸுக்கு நம்ம ஆதரவு கொடுத்தா congress இணக்கமா இருக்கும்னு சொன்னா ஒரு இன்னும் சௌரியம் இல்லை அவங்களுக்கு bjp யோட, இல்லையா?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
வேணா bjp யினுடைய குணம் எல்லாருக்கும் தெரியும். யார் கூட்டணியில் இருக்கிறாங்களோ அவங்கள தான் முதல்ல காலி பண்ணணும் bjp, அந்த கட்சி தான் காலி பண்ணணுன்றது தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த கட்சி கூட போய் சேருவாங்களா? நமக்கு பிரச்சனை இல்லாத கட்சி காங்கிரஸ்ன்னு அங்கே போய் சேருவாங்களா, இல்லையா? அடுத்தது இவங்க வந்து அதனால இவங்க போயிட்டு சுத்தமா அவங்க கட்சியை ஒரே நாள் விலைக்கு வாங்கிடுவாங்க அத்தனை எம்பியும். அதனால இவங்க பயந்துக்கிட்டு அங்கே போக மாட்டாங்க.
இங்க ஜெகன்மோகன் ரெட்டி அவர் ஜெயிச்சாலும், சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சாலும் சரி, ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிச்சாலும் சரி, ஆந்திராவுல எல்லாமே bjp க்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குல்ல.
அப்படியே வந்தாலுமே ஜெகன்மோகன் ரெட்டி வந்து bjp வந்து மோசமா விமர்சிச்சிருக்காரு. இப்ப போனப்ப இவர் modi வந்து கண்ணாபண்ணான்னு விமர்சிக்கிறார், இவரை
அது தேர்தல் நேரத்துல பேசுறது தானே, எதிர்கட்சிங்கிற வகையில
பேசுறாங்க. அதே நேரத்தில் அவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, ஒரு rahul ஐ விட பெட்டர் வந்து modi.
modi ன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஏன்னா இவங்களை ரொம்ப பழி வாங்கிட்டாங்க, எங்க அப்பா இருந்த பிறகு என்ன ரொம்ப பழி வாங்கிட்டாங்க, அந்த கடுப்பு இருக்கு. ஆனா அவர் congress பக்கம் போக மாட்டார், ஜெகன் போக மாட்டாரு. அப்படியே இருந்தா கூட உங்களுக்கு என்ன 25 சீட்ல எவ்வளவு வரும் உங்களுக்கு மொத்தமும்? ஆனா வந்து ஜெகன் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கம்மின்றாங்க. அங்க இந்த முறை வந்து இவர் தான் சந்திரபாபு நாயுடுக்காக தான் திரும்ப ஆட்சி அமைப்பார்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஜெகன் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, சந்திரபாபு நாயுடு தான் அது அதிகம் வெற்ற இடம் வெற்றி பெறும்ட்டு. சந்திரபாபு நாயுடும் bjp யும், bjp போக சந்திரபாபு நாயுடு எவ்வளோ வரும் 25ல? அது ஜெகன் சுத்தமாக வாஷ் அவுட் ஆக போறதும் கிடையாது. யார் வந்தாலுமே அதிக சீட்டு கிடையாது. ஆட்சியை வந்து அமைக்கிறதுக்கு மெஜாரிட்டி கொடுக்குற அளவுக்கு சந்திரபாபு நாயுடுட்டும் அதிக சீட்டு இருக்காது, ஜெகன்ட்டையும் இருக்காது. ரெண்டு பேர்ட்டுமே இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஒரு 10 சீட் 15 சீட் தான் வரும்.
இல்ல, அப்படின்னும் போது இங்க ஒரு பிரச்சனை வருது இல்லையா? இப்ப இவங்களும் 250ங்கிற மாதிரி வராங்க, அவங்க 272 தாண்டணும், அதுக்குரிய நம்பர் வந்து ஒரு 30 சீட்டு வெளியே நிக்குது அப்படின்னு சொன்னா யாருமே ஆட்சி அமைக்க முடியாது இல்லையா?
வரலாம், கங் பார்லிமெண்ட் வரலாம். யார் யார் கூட்டணி சேர்க்கிறாங்கன்றது யாராவது ஒருத்தன் கூட சேர்ந்தா ஆகும், சேராம இருக்க மாட்டாங்க பெரும்பாலும். அந்த அளவுக்குலாம் கூட இப்போ எனக்கு என்னமோ வரக்கூடிய தகவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக இப்போ இருக்கக்கூடிய 303 சீட்ல கிட்டத்தட்ட 150 சீட்டை இழக்கோன்றாங்க.
இல்லைங்க, அதுக்கு ஒரு லாஜிக்கா ஒரு கணக்கு சொல்லணும்ல.
ஆமா, உங்களுக்கு வந்து இதுல வந்து 64 இடம் இருக்கு யூபியில, அதுல 20 சீட்டுக்கு மேல இழக்கோன்றாங்க. பீகார்ல 15 சீட்டுக்கு மேல இழப்பாங்க. யூபியில வந்து 80 இடம் ஜெயிப்போன்றாங்க. அதான் 40 40 50 50 வரும். bjp 50 40 இடம் வெற்றி பெற்றா பெரிய விஷயம் தாங்க. அதுல வந்து அதே மாதிரி பீகார்ல பாத்தீங்கன்னா இப்போ தேஜஸ்வி ஃபுல் ஸ்விங்ல போயிட்டு இருக்காரு, அது நல்ல செல்வாக்கு இருக்கு. மகாராஷ்டிராவில் bjp ஏற்கனவே ஒன்றும் கிடையாது அதிகம். அதனால இந்த 3 கட்சி கூட்டணி இருக்குது. அவங்க இந்த உடச்சி கூட்டுட்டு வந்த ஆட்கள் இருக்காங்கல்ல, சரத்பவார் கட்சியை உடச்சி, அந்த ஷிண்டே தலைமையில் ஒரு சிவசேனா உடைச்சி கொண்டு வந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் ஓட்டு கிடைக்காது. ஏன்னா ஓட்டு வாங்கினவன் தான் அவங்க கூட போயிருக்கான், ஓட்டு போடுறவங்களாம் இவங்க கூட தான் இருக்காங்க. அவங்க என்னதான் அவங்க தான் சிவசேனா அந்த சின்னங்கன்னா எதை கொடுத்தாலுமே அவங்க வந்து பெருசாக ஒன்றும் வெற்றி பெற முடியாது. அதனால தான் அவங்களுக்கு வந்து சீட் ஷேரிங் கம்மியாக தான் கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அவங்க 13 சீட்டு வச்சிருக்கவனுக்கு நீ 6 சீட்டு வச்சுக்கொன்றான், 13 MP இருக்கிறவனுக்கு நீ 6 சீட்டு தான் கொடுப்பேன் அப்படின்றாங்கன்னா உனக்கு வந்து ஓட்டு கிடையாது, உன் கூட ஓட்டு வாங்கினவன் தான் கூட வந்து ஜெயிச்சு வந்தவன் தான் எம்பியாக இருந்தான் கூட வந்தானுடைய, யாரும் எம்எல்ஏக்கள் வந்தாங்க, மற்றபடி ஓட்டு போடுறவங்களாம் அங்கே தான் யாருக்கானு இவங்க பாஜக புரிஞ்சிருக்கு. அதனால bjp அங்கே ஒன்றும் பெருசாக இல்லாது இவங்க ஸ்வீப் பண்ணிட்டு வருவாங்க.
சரி, இப்போ மகாராஷ்டிராவில் இந்த நிலைமை, பீகார்ல இந்த நிலைமை புரியுது.
ராஜஸ்தான்லயும் வந்து ராஜஸ்தான்லயும் congress கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. மத்திய பிரதேசத்துல மட்டும்தான் வீக்கா இருக்கு. மத்திய பிரதேசத்துல இருக்கு ஹரியானா வாஷ் அவுட் bjp,
அவங்க ஆட்சியில எல்லாம் இருக்கிறாங்க.
அங்கே நிலைமை அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்துட்டு டெல்லியில சுத்தமாக வரமாட்டாங்க.
7 தொகுதி
7 தொகுதி போன முறை ஜெயிச்சாங்க. இந்த முறை congress இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க, ஆம் ஆத்மி ஃபுல்லா 7 சீட்டும் congress அலையன்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு தான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தா காஷ்மீர்ல இவங்க வந்து ஒன்றும் வராது. இவங்க போட்டியிடலையா, போட்டியிடலையா காஷ்மீர்ல போட்டி, ஜம்முல மட்டும் போட்டிடுறாங்க. இவங்க எல்லாம் கூட்டணி கட்சி விட்டு கொடுத்துட்டாங்க. ஜெயிச்ச பிறகு என்ன bjp கூட தான் இருப்பாங்கன்றது என்ன, ஆட்சி அதிகாரமாக கூட இருக்கலாம். நாளைக்கு bjp ஆட்சி அமைக்காது, நம்ம ஆதரவு கொடுத்தா தான் ஆட்சி அமைக்கலாங்கும் போது 10 வருஷம் ஆட்சி congress உக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்றது உண்டா? bjp கூட தான் இருக்க போறாங்களா? அதனால வந்துட்டு bjp நிறைய இடங்கள் தோல்வி. இப்போ கர்நாடகாவிலே பாருங்களேன், கர்நாடகாவில் வந்து அவங்க 15 இடம் கிடைச்சா பெரிய விஷயம் bjp, அதே பெரிய விஷயம். கிட்டத்தட்ட வந்து congress அலையன்ஸ், congress வந்து 20-21 இடம் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. தெலுங்கானால உங்களுக்கு ஒன்றும் பெருசா கிடையாது.
இப்போ modi வந்து உத்தரப்பிரதேசத்தில் பேசும்போது தென் மாநிலங்கள்ல வந்து ஊபி மக்களை ரொம்ப கேவலமா பேசுறாங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டுல வந்து சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, கர்நாடகாவில் வந்து ஊபி மக்களை பத்தி கேவலமா பேசுறாங்க, இங்க வந்து உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கறாங்க, அவங்களுக்கு அவங்க ஓட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு இல்லையா? அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தானே.
என்ன தாக்கம்? மோடியுடைய எந்த அளவுக்கு தோல்வி பயத்துல இப்படிலாம் பேசுறாரு. ஒரு பிரதமர் வந்து தெற்கு வடக்குன்னு சொல்லி பிரிவினை பேசுறாரு, மக்கள்கிட்ட பிரிவினை ஏற்படுத்துறாரு. ஒரு பக்கம் இந்து முஸ்லீம் பிரிவினைனா இப்ப தெற்கு வடக்குன்னு பிரிவினை பேசுறாரு. அவர் வந்து congress போய் கர்நாடகாவில் அவங்களை பத்தி கேவலமா பேசுது, தெலுங்கானா கேவலமா பேசுது, தமிழ்நாட்டில் திமுக அவங்கள பத்தி கேவலமா பேசுது, சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்லி திமுக அது கூட போய் கூட்டணி வச்சுட்டு இருக்கிற congress உக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களான்னு கேட்கிறாரு. அங்க ஊபியில இருந்து பீகார்ல இருந்து வட மாநில தொழிலாளர்கள் இங்க வந்து வேலை பார்க்கறாங்க இல்லையா? நம்ம அவங்கள அரவணைச்சு போயிட்டு இருக்கோம். ஏற்கனவே பீகார்ல வந்து இங்க தமிழ்நாட்டில் பீகார் மக்கள்லாம் வட மாநில தொழிலாளர்கள் கொல்லப்படுகிறார்கள் ஒரு பொய்யான ஒரு வீடியோ விட்டான் பிஜேபிக்காரன் இல்லையா? அப்போ அதை முதலமைச்சர் ரொம்ப திறமையாக கையாண்டு உடனடியாக வந்து அவங்க அங்கேருந்து ஒரு டீம் வந்தாங்க, பார்த்துட்டு நிதிஷ்குமார் டீம் அனுப்பிச்சார். எல்லாரும் போய் பார்த்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றது தெளிவுபடுத்தியாச்சு. இவங்க கலவரத்தை உண்டு பண்ண பார்த்தாங்க, அதுக்கு வந்து தடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் வந்து தென் மாநில மக்களுக்கும் வட மாநில மக்களுக்கும் ஒரு மோதலை உண்டு பண்ண பார்க்கறாரு. மக்களை பிரிச்சு பாக்குறாரு.
இல்ல இப்போ இன்னொன்னு கேட்கிறேன், இப்ப எல்லாரும் அரவணைச்சு போறாங்க அப்படிங்கிறது சரிதான்னாலும் ஒரு சிறுபான்மை பிரிவு வந்து வட இந்திய தொழிலாளர்கள் மீது ஒரு வெறுப்பையும் வன்மத்தையும் கக்கறவங்க இருக்க தானே செய்யறாங்க தென் மாநிலங்கள்.
அது ஒரு சிறு பிரிவுங்க. இவர் சொல்றது என்ன, திமுக சொல்றாரு,
திமுக அப்படி செய்யல.
திமுக தானே சொல்றாரு உங்களை பத்தி கேவலமா பேசுறாங்க தமிழ்நாட்டுல, congress போய் கர்நாடகாவில் கேவலமா பேசுது, தெலுங்கானா congress கேவலமா பேசுது உங்களை பத்தி அப்படின்னு ஊபி மக்கள்கிட்ட போயிட்டு ஓட்டுக்காக congress மீதான வெறுப்பை விதைக்கிறதோடு இல்லாத ஒரு பொய்யை சொல்லி விதைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு தென் மாநில மக்களுக்கும் வட மாநில மக்களுக்கும் இடையே ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துறார். இது ஒரு பிரதமர் செய்யக்கூடிய வேலையா இது? என்னன்னா தோல்வி பயம் நாளுக்கு நாள் அவர் அதிகரிச்சுட்டே இருக்கு. கடந்த 72 மணி நேரத்துல காரணம் ஒன்று சொல்றேங்க. கடந்த 72 மணி நேரத்துல இன்ஸ்டாகிராம்ல rahul gandhi ஃபாலோயர்ஸ் 2 லட்சம் அதிகரிச்சிருக்கு. 3 டேஸ்ல 2 லட்சம் பேர். யூடியூப்ல வந்து ஃபாலோயர்ஸ் 2 லட்சம் 1 லட்சம் அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரி செல்வாக்கு கூடிக்கிட்டே போகுது rahulக்கு. அதை பார்த்துட்டு தான் அதை பயந்து போய் தோத்துருவோன்றது நல்லா தெரிஞ்சு போய் வெற்றி பெறவே முடியாதுன்றது தெரிஞ்சு ஊப்பியில கூட வெற்றி பெற முடியாத நிலைமை ஆயிருக்கு. அதனால தான் அங்க போய் இந்த மாதிரியான வெறுப்பெல்லாம் வந்து விதைச்சிட்டு இருக்காரு. இது ஒரு கேவலமான ஒரு பிரச்சாரம். இந்த மாதிரி ஒரு பிரதமர் பதவியில இருந்துகிட்டு இப்படிலாம் பேசக்கூடாது. பொதுவா எந்த ஒரு தலைவருமே பேசக்கூடாது. இந்தியா முழுமைக்கும் தானே பிரதமர் அவரு. அப்ப வந்து தமிழ்நாட்டு மக்கள் மீது தென் மாநில மக்கள் மீதும் ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை ஏற்படுத்துறாரு. வட மாநில மக்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுத்துற மாதிரி இவர் பேசுறாருன்னா இவர் என்ன பிரதமர், இவர் என்ன தேசிய தலைவர் இவரு கேட்கறேன். அந்த bjp ஒருத்தன் வீடியோ போட்டான்ல, வட மாநில தொழிலாளர்கள் இங்க கொலை பண்றாங்கன்னு போலி வீடியோ போட்டான்ல, அவனுக்கு இந்த modiக்கு என்ன வேறுபாடு இருக்கு? எல்லாம் ஒண்ணுதானே. அது பிரதமர் பதவியில இருந்துட்டுமா அது எவ்வளவு பெரிய இதை உண்டு பண்ணோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு. இன்னும் சொல்லப்போனா இங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு தேர்தல், அதனால பேசுறாரு. தேர்தல் முடியும்னு பேசியிருப்பாரா? தென் மாநிலங்கள தேர்தல் முடிஞ்சு போச்சுதான் பேசுறாரு. முன்னாடியே பேசுறது துணிச்சல் இருந்துச்சு அந்த modiக்கு. இதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. வெற்றி பெற தான் நான் சொன்னேன். தேர்தல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்காக எந்த ஈனத்தனமான கேவலமான செயலையும் bjp செய்யும், modi செய்வார், amitshah செய்வார்னு ஆரம்பம் சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுதான் இப்ப செஞ்சிட்டு இருக்காரு.
ஆனா போன முறை 3 ஜெயிச்சிருந்தாங்க, நாங்க இந்த முறை 10 கிட்ட வருவோம்னு amitshah சொல்றாரு.
இப்பெல்லாம் வராதுங்க. இப்பெல்லாம் congress திடீர்னு ஆட்சி அமைக்க நம்ம எதிர்பார்த்தோமா? இப்பதானே ஆட்சிக்கு வந்திருக்கு. வந்தவொடனே திட்டங்கள்லாம் வர கிடுக்கிடுன்னு எல்லாத்தையும் வாக்குறுதிகள் நிறைவேற்றுறாரு. நல்ல பேர் வாங்கிறார் ரேவந்த் ரெட்டி.
இலவச பேருந்து பயணம், 2000 ரூபாய் மாதம் பெண்களுக்கு.
ரேவந்த் ரெட்டி நல்ல பேர் வாங்கியிருக்காரு, மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கு. அவர் ஃபுல் ஸ்விங்ல இறங்கி ஒர்க் பண்றாரு. அந்த நம்ம பாரு, செந்தில் பாலாஜி மாதிரி 10 செந்தில் பாலாஜி ஏற்பாடு இருக்கு. ஃபுல்லா இறங்கி ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு கொண்டாந்துட்டாரு கட்சி. இது இல்லாம இருந்த ஒரு கட்சியை
ஆமா, 28% இருந்து 42% வந்திருக்குது ஓட்டு.
அதெல்லாம் ஒர்க் பண்றதுனால இப்போ bjp முன்னாடி மாதிரிலாம் இப்போ வெற்றி பெற முடியாது, அங்கே வாய்ப்பு கிடையாது. கேரளாவில் கிடையாது, தமிழ்நாட்டில் சுத்தமாக கிடையாது, கேரளாவில் சுத்தமாக கிடையாது.
இப்போ வேற எங்க அவங்களுக்கு எங்க இருக்குன்றதுங்க சொல்லுங்க. யூபியில கொஞ்சம் இருக்கு, பீகார், மத்திய பிரதேசம், கொஞ்சம் ராஜஸ்தான், அவ்வளவுதான்.
அவங்க கோட்டையே சரியுது.
ஃபுல்லா இந்தி பெல்ட்டே அடி வாங்குது. பஞ்சாப்ல கிடையாது, ஹரியானால கிடையாது.
ஆனா பஞ்சாப்ல ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, 4 முனை போட்டி நடக்குது. அகாலிதளம் ஒரு பக்கம், congress ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மி ஒரு பக்கம் இருக்குது. bjpக்கு வந்து என்ன ஹோல்டு இருக்குது அப்படின்னு சொன்னா, bjpயோட ஓட்டு வங்கி அப்படிங்கிறது வேற யாருக்கும் போகாது, இந்துக்கள் எல்லாமே இவங்களுக்கு தான் போடுவாங்க.
அங்க பெரும்பாலும் சீக்கியர்கள்ங்க, அவங்க எல்லாரும் விவசாயிகள். விவசாயிகள் போராட்டத்துல பெரிய அளவு பிரச்சனை ஆயிடுச்சு, பேர் கெட்டு போச்சு.
முன்னாள் congress தலைவர் வந்து இப்ப bjpல இருக்கிறாரு, ஆம் ஆத்மில இருந்து ஆள தூக்கியாச்சு,
அவர் இருக்கலாம், யார் இருந்தாலும் ஒன்று சொல்றேன் கேளுங்க. அங்க சீக்கியர்கள் இந்த விவசாயிகள் போராட்டத்துல இந்த மத்திய அரசு அவங்கள ரொம்ப பாராமுகமா பண்ணி நீ என்ன வேணா பண்ணிக்கடான்னு சொல்லி இவ்வளவு பேர் சாகடிச்சு ஒரு வருஷம் போராட விட்டு அதுக்கப்புறம் வாக்குறுதி கொடுத்து திரும்பவும் இப்போ போராடுற நிலைமைக்கு கொண்டு வந்து அவங்களை இழிவுபடுத்தி அவங்கெல்லாம் வந்து தரகர்கள் தான் போராடுறாங்க, விவசாயிகள் கிடையாது.
காலிஸ்தான் தீவிரவாதிகள்னு சொன்னாங்க.
ஆமா, காலிஸ்தான் தீவிரவாதிகள் கூட தொடர்பு வச்சுக்கிட்டு மாதிரி பண்றாங்கன்னா அந்த விவசாயிகளை ரொம்ப இழிவுபடுத்தி பேசுறாங்க. அதனால வந்து அந்த ஓட்டு வந்து நிச்சயமா அவருக்கு வந்து bjp இந்த படம் காலி பண்ணிடுவாங்க. மொத்தமா bjp ஓட்டு போட மாட்டாங்க. ஹரியானாலும் அதே பிரச்சனை உண்டு,
ஆனா இன்னொரு பிரச்சனை ஒண்ணு சொல்றாங்க, அங்க வந்து bjp காரர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு விவசாய சங்கங்கள் வந்து தடை செய்கிறது.
உள்ளே விட மாட்டாங்க. நானா பஞ்சாப்ல வந்து modi வந்து உள்ள வராதன்றாங்க, பிரச்சாரம் பண்ண போக முடியாத நிலைமை இருக்கு. இன்னும் சொல்லப்போனா தேர்தல் ஆணையம் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துதான் விவசாயிகள் சங்க தலைவர்கள் கூட.
இல்ல அது சரியா? அது இல்லைங்க. இப்போ ஒரு நாட்டுடைய ஒரு பிரதமர் அவர் பிரச்சாரம் பண்றதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது
புரோக்கர் வேலை பார்க்குது, modiக்காக புரோக்கர் வேலை பார்க்குது தேர்தல் ஆணையம். இது தேவையா இது?
இல்லைங்க. ஒரு தேர்தலை அமைதியா நடத்தி முடிக்கிற வேலையை செய்யணும், எல்லாருக்குமான பிரச்சாரம் செய்வதற்கான உரிமையை நிலைநாட்டணும்.
ஏன் modi அங்க வந்து பிரச்சாரம் பண்ணலைன்னா தேர்தல் அமைதியா நடக்காதா? modi பிரச்சாரம் பண்ணாம இருந்தா தான் அமைதியா நடக்கும். நீ வந்து இந்து முஸ்லீம்களுக்கு கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கிற, இந்து வெறி, இந்துத்துவ வெறி, இந்து மத வெறி தூண்டுற மாதிரி தான் நம்ம modi பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
நான் அப்படி பேசலன்னு பேட்டி கொடுத்துருக்கிறாரு இப்போ.
இவர் தானே பேசினாரு, இந்து தாய்மார்களின் தாலியை கூட பிடுங்கி அதிகமா பிள்ளை பக்கிறவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னா இந்து தாய்மார்கள் யாரு, வேற யார்கிட்ட கொடுப்பாங்க?
இல்ல அதிகமா பிள்ளை பிற்பவர்கள்ங்கிறது முஸ்லீம்களை சொல்லல.
சொல்றது இந்து தாய்மார்களின் தாலி கூட மிஞ்சாதுன்ட்டாரு. அப்ப இந்துக்கள்கிட்ட கொடுக்க போறது இல்லை, வேற யார்கிட்ட கொடுப்பாங்க
அவர் என்ன சொல்றாரு, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், ஏழைகள்.
சார்? அவர் சொன்னதுக்கு அர்த்தத்தை சொல்லுங்க சார். இந்து தாய்மார்களின் தாலியை கூட மிஞ்சாது, பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னால் இந்துக்கள்கிட்ட கொடுக்க போறது இல்லை. இந்து தாய்மார்கள் தாலி தான் சொல்றாரு, இந்து தாய்மார்கள்ட்ட பிடுங்கி இந்துக்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லலை. அப்ப வேற யார்கிட்ட கொடுப்பாங்க?
அவருக்கு பதில் சொல்றாருல்ல, தவறா புரிஞ்சுக்கிறாங்க. நான் வந்து முஸ்லீம்களோட ரொம்ப நெருங்கி பழகுறவன், என் வீட்டு பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் muslim இருக்கிறாங்க.
இவ்வளவு நாள் கழிச்சு இப்ப சப்பக்கட்டு கட்டுறாரு. அதுதான் இப்ப வந்து வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க காலி பண்ணிட்டா போக முடியும். ஒண்ணு அவ்வளவு கொடூரமா?
2002க்கு பிறகுதான் என்னை பத்தி இந்த மாதிரி எல்லாம் தப்பு தப்பா பேசுறாங்க.
ஆமா, 2002 2000 3000 முஸ்லீம்களை கொலை பண்ண விட்டு வேடிக்கை பார்க்க சொன்னீங்கள போலீஸ.
போலீஸ் நீங்க எதுவும் கையை கட்டிட்டு இருங்க, அவங்க என்ன வேணா பண்ணட்டும், எதுவும் கண்டுக்காதீங்கன்னு சொல்லி சொல்லி 2000 பேரை கொலை பண்ண தொட்டு தானே அமெரிக்காவே அவருக்கு விசா மறுத்துச்சு.
இல்லை, என்னைக்கு இந்து முஸ்லீம் நான் பிரிச்சு பேசுறேன்னா அன்னைக்கு நான் அரசியல் இருந்து ஒதுங்கிடுவேன்னு சொல்லியிருக்கிறார்.
எப்போ ஒதுங்கி இருக்கணுமா அவர்? அப்ப பேசுறது பூரா பொய்ங்க. எப்போ ஒதுங்கி இருக்கணும்? நீ 2002 போயிருக்கணும். ராஜ தர்மம் காப்பாற்றப்படவில்லைன்னு எப்ப வாஜ்பாய் வருத்தப்பட்டாரோ அன்னைக்கே பதவி விட்டு விலகி அரசியல் விட்டு ஓடி இருக்கணும். அவ்வளவு ரோஷம் உள்ளவரா modi? அவ்வளவு நேர்மையானவரா?
ஆட்சி அதிகாரத்தை அவ்வளவு எளிதில் modi விட்டு தர மாட்டார்னு பரகல பிரபாகர் சொல்றார். கடைசி நேரங்களில் இன்னும் கொடூரமாக மாறும் அப்படின்லாம் சொல்ற. என்னது அது? என்ன
மாறும் மாறும், என்ன வேணா மாறும். என்ன வேணா அவங்க வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி பண்ணலாம், கலவரத்தை ஏற்படுத்தலாம். வாக்கு எண்ணிக்கை முடிவை வந்து வெளியிடாம வந்து தாமதப்படுத்தலாம். அப்படியும் வெற்றி பெற்று congress வந்துச்சுன்னு சொன்னா அமைதியான ஆட்சி மாற்றம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அமைதியான ஆட்சி மாற்றம் இருக்காதுன்னா என்ன செய்வாரு? எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுவாரோ என்னமோ, யாரு கண்டா.
இல்லை, இவ்வளவு மிகையா அது ஒரு பீதியை கிளப்புற மாதிரி இருக்குது இல்லை இது?
bjp னாலே பீதி தாங்க. நம்ம என்ன கிளப்ப வேண்டியிருக்கு? bjp னாலே பீதி தானே. நம்ம தனியா கிளப்பணுமா? அவங்க பண்றதெல்லாம் அப்படிதானே இருக்கு.
இல்லைங்க, இப்போ modi மட்டும்தான் bjp என்பது போல நீங்க சொல்ற மாதிரி இருக்குது. கட்சியில பத்தவர்கள் இருக்கிறாங்களே, இவ்வளவு காலம் ஜனநாயகத்தை பார்த்தவர்கள்.
modi amitshah ரெண்டு பேர் போதாதா? ரெண்டு பேர் போதாதா? ஏங்க இவ்வளவு பெரிய பதவியில இருந்துக்கிட்டு இவ்வளவு அதிகாரத்தை கையில வச்சுட்டு இருக்காங்க. அதோட இன்னும் 1000 பேர் அதே மாதிரி இருக்கணும், modi மாதிரி amitshah மாதிரி. இந்த ரெண்டு பேரே தாங்க முடியலையே, 1000 பேர் தான் என்ன ஆகிறது? அமைச்சரவே அப்படி இருந்தா என்ன ஆகிறது?
சரி, ஓகே. இப்போ நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. இருந்தாலும் சில ஒரு எச்சரிக்க வேண்டிய விஷயங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.